வணக்கம் மக்களே, நம்மளுக்கு தெரியும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து க- காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த பரந்தூர் மக்களை வந்து சந்திக்க போகிறாரு. அதுவும் புதிய பே- விமான நிலையம் சம்பந்தமாக வந்து சந்திக்க உள்ளதாக ஒரு தகவல் இருந்துச்சு. ஸோ அதுக்காக வந்து ப்ராப்பராக வந்து பாதுகாப்பு கோரி காவல்துறையினரிடம் வந்து லெட்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த இதுக்கு வந்து எந்த ஸ்டெப்புமே எடுக்கல போல். ஸோ அதனால் இப்போ அடுத்த கட்ட முடிவுக்காக நகர்வுக்காக முடிவு எடுத்திருக்காரு தளபதி விஜய். அது என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியரே வந்து நேரடியாக சந்திச்சு இந்த மாதிரி காவல்துறையிடம் லெட்டர் கொடுத்துருக்கோம். ஸோ ஸோ அதனால வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஏதாவது வந்து ஸ்டெப் எடுத்து காவல்துறையிடம் சொல்லி பாதுகாப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க உள்ளதாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ தவெக கட்சியினரும் வந்து நேராக போய் மாவட்ட ஆட்சியரை வந்து சந்திக்கதாகவும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஸ்டெப் வந்து நகர்த்தி ஆகணும். ஸோ ஏன்னா தளபதி அவர்கள் வந்து மூன்றாவது வாரம் வந்து அந்த மக்களை சந்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காரு. அதுவும் ஜனவரி பத்தொம்போது இருபது வரப்போகுது. ஸோ அதுக்குள்ளே வந்து இந்த முடிவை எடுத்தாகணும். இவங்க இன்னும் அனுமதி கொடுக்காம இருக்கிறதுனால வந்து தளபதி வந்து இந்த அடுத்த நகர்வை வந்து எடுத்திருக்காரு. ஸோ இப்போ வந்து மாவட்ட ஆட்சியரை வந்து தளபதியை நேரடியாக சந்திக்க போறாரா இல்லை கழக பொதுச் செயலரான புஷியானந்த் அவர்கள் வந்து சந்திக்க போறாராங்கிறது தெரியல. ஆனால் எப்படியுமே சந்திச்சாகணும். ஏன்னா அனுமதி பெற்றாகணும், பாதுகாப்பு கொடுக்கணும். பாதுகாப்பு கோரி கேட்குறதே வந்து எந்தவித ஒரு அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் பாதுகாப்பு கேட்குறாங்க. ஏன்னா மக்களோட மக்களாக இருக்கிற ஒரு தளபதி அவர்கள் வந்து எந்தவித த ந- தப்பான ஒரு விஷயமும் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த பாதுகாப்பு கேட்குறாங்க. ஸோ அதை வந்து கண்டிப்பாக வந்து முன்னிறுத்துவாங்க, பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக முன்னிறுத்துவாங்க. ஸோ அதை கொடுத்தா தான் வந்து அடுத்த ஸ்டெப்பு போக முடியும். ஸோ மாநாடுக்கு வந்து எவ்வளோ தூரம் டைம் ஆக்குனாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பட் ஆனால் இதுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ப தளபதி அவர்கள் வந்து ப்ரெஷர் போட ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ மாவட்ட ஆட்சியரை போய் நேராக சந்திப்பாங்க. சந்தித்த பிறகு வந்து அதுக்கு எப்படி வந்து ஸ்டெப் எடுக்கிறாங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். சிலர் வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரிலாம் இல்லாமல் தளபதி நேராகவே களத்தில் இறங்கிடணும் அப்படிங்கிறாங்க. அது ஒரு ப்ராப்பரான மூவாக இருக்காது. ஏன் அப்படின்னா மக்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான சில ப்ரோட்டோகால்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அதை பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். அப்போ மக்களை சந்திக்கும் போது எந்தவித ஒரு பிரச்சனையும் அசம்பாவிதமும் நடக்கா வண்ணம் வந்து நம்ம பார்த்துக்கணுங்கிற ஒரே குறிக்கோள் தான் தளபதி அவர்கள் வந்து இந்த ப்ரோட்டோக்காலை வந்து ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்காரு. ஏன்னா இதையும் வச்சு அரசியல் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரே காரணத்துக்காக தான் வந்து இதை வந்து ப்ராப்பராக பண்ணணும், மக்களை வந்து ப்ராப்பராக சந்திக்கணும். அப்போ அவங்க கூட ப பேசும்போது நிறைய டைம் கிடைக்கும், கரெக்டாக இருக்கும். பாதுகாப்பு முறையான பாதுகாப்பு கிடைக்கும்போது மக்களை சந்திக்கிறது ஈஸியாக இருக்குங்கிறனால தான் இந்த முடிவை எடுத்திருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து இதுக்கு ஒரு அனுமதி கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்குது. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.